ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓட்டிங்னா அஃபிஷியலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அஃபிஷியல் கிடையாதுங்க. அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் யார் யார் என்னென்ன ஸ்டேஜில் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஏன்னா அஃபிஷியல் வந்து நாளைக்கு தான் ஆரம்பிக்கும். ஸோ நாளைக்கு காலையில் 11 மணிக்கு எப்பயும் போல் நான் வந்து ரெண்டு வீடியோ போடுவேன். 11, அப்புறம் நைட் வந்து ஒரு 8 மணிக்கு வந்து அப்டேட் வரும் நமக்கு. ஸோ அதில் அஃபிஷியல் ஓட்டிங் பார்க்கலாம். அது என்ன அன்அஃபிஷியல் ஓட்டிங்? அன்அஃபிஷியல் ஓட்டிங்னா என்ன, தமிழ் கிளிக்ஸில் வந்து ஆரம்பிச்சிட்டாங்களா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு தான். எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பார்வதி Kamrudin அரோரா. இந்த அரோரா எப்படிப்பட்ட கேடு கட்டவ அப்படின்னா, பார்வதி Kamrudin உட்காந்து பேசும் பொழுது இவ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எட்டி பார்த்துட்டு சில விஷயங்கள் வந்து பார்த்துட்டு நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பெட்டில் பேசும்போது அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஏன் அப்படிங்கிறது தெரியல. ஒரு பக்கம் Kamrudin வந்து அந்த நெய் மேட்டரை வச்சே பார்வதியை திருப்பி வந்து பின்னாடி தாக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தெரியும். இன்னொரு பக்கம் பார்வதி வந்து எல்லாரும் என்னை குத்த சொன்னாங்க உன்னை, ஆனால் நான் உன்னை குத்த மாட்டேன், எனக்கு தெரியும் நீ எங்கே குத்தணும், எங்கே உன்னை வந்து நான் காப்பாற்றணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ நான் உன்னை வந்து எப்படியாச்சும் ஹோல்டு பண்ணி தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே Kamrudin வந்து அதை வந்து அப்படி நம்புற மாதிரி நம்புறாப்புல. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே வந்து பார்வதி Double Game மாறுறான் அப்படின்ற மாதிரி தோணுது. பட் எனக்கு தெரிஞ்சு பார்வதி வந்து திவாகர் மேலேயும் ஓரளவுக்கு வந்து நல்லா ஃபேராக தான் இருந்தாங்க. ப்ளஸ் வந்து நம்ம Kamrudin மேலேயும் வந்து கரெக்டான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சப்போர்ட் வந்து Kamrudin இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் Kamrudin வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த கீ மேட்டர் வந்து எதுக்கு சொன்னாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது பக்கத்தில் வந்து எல்லாருமே இருந்தாங்க, கண்கொத்தி பாம்பா பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து புரிஞ்சிக்காம இவர் வந்து பின்னாடி பேசிட்டு இருக்காரு. இப்போ கூட வினோத் கிட்ட போய் திருப்பி Kamrudin என்ன சொல்றாரு, இங்கே பெட் கான்வர்சேஷன் நடந்த பிறகு கூட வினோத் கிட்ட போய் வினோத் வந்து சொல்றாரு, நீ விஜய் பார்வதியை ஒழுங்கா இது பண்ணுடா, அவ சொல்றது என்னன்னு கேளு கரெக்டா, ஏன்னா கரெக்டா யோசிக்கிறா அவ பக்கம் வந்து நீ நில்லு அப்படின்ற மாதிரி தான் வந்து இவரும் சொல்றாரு. பட் Kamrudin என்ன சொல்றாருன்னா, இல்லை மச்சான் நான் வந்து அவ பின்னாடிலாம் போக மாட்டேன்டா, எனக்கு அந்த கேம் வேண்டாம், எனக்கு அவ வந்து திடீர்னு வந்து காலி பண்றா, அதாவது வரமாட்டேன் வரமாட்டேன்றா, உன்னை நான் காப்பாத்திட்டேன்னு சொல்றான் அப்படின்றாங்க. அதாவது Kamrudin வரவே இல்லை போல அப்படின்னு சொல்லி அதையும் சொல்றா, நான் உன்னை கடைசியை போடலை காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொல்றா. நான் எதை நம்புறதே தெரில அப்படின்ற மாதிரி அந்த Kamrudin வந்து ஃபீல் பண்றாப்புல. நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், இது வந்து யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயமே கிடையாது. Kamrudin வந்து அவ்வளோ தூரம் திங்க் பண்ணுறதுக்கு விஷயம் கிடையாது. அவங்கவுங்க கேம் ஆடுறாங்க, பட் அதுலேயும் வந்து கொஞ்சம் ஃபேராக வந்து Kamrudin விளையாடணும்னு ஆசைப்படுறான். அதே மாதிரி நீயும் விளையாடணும், அவ்வளோதான் அப்படிங்கிறது தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே விளையாட முடியும். ஏன்னா இங்கே எல்லாருமே இண்டிவிஜுவல் கேம் ஆட வந்திருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஸோ நீங்கள் இந்த கான்வர்சேஷன் எப்படி பார்க்குறீங்க? இதெல்லாம் பேசிட்டு இருக்கோம். அரோரா அந்த சைடு இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி ரெண்டு பேரும் சேரலாம், நம்ம பிரிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதனி பதனின்னு சொல்லி தூக்கிட்டு வரான். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. இனிமேல் இங்கே பேச மாட்டாங்க இவங்க. இதெல்லாம் போன பிறகு, ஏன்னா நாமினேட்டர் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தான் பண்ணாங்க, பார்வதி அரோரா, அரோரா பார்வதி பண்ணாங்க. இப்போ இங்கெல்லாம் பேசாம அது என்ன முன்ன பின்னாடி உட்காந்து பார்த்து அவனை யூஸ் பண்ணுறான்னு சொல்லி ஏற்றி விடுவா. அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் Kamrudin நீ நாமினேஷனுக்குள்ள கொண்டு வந்திருக்க முடியும்ல.
பார்வதியால் கண்டிப்பாக கொண்டு வந்திருக்க முடியும். சரியா? அவங்க ஒன்று போட்டிருந்தாங்க, அவங்க லாஸ்ட்டாக வந்தாங்க, பட் இருந்தாலும் போட்டிருக்கலாம்ல Kamrudin தான். ஏன்னா குத்த மாட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பார்வதி வந்து கமருதீனால வெளியே தெரியுறாங்கிறது தேவையில்லை. அதே மாதிரி ஆனால் Kamrudin வந்து பார்வதி இருந்தால் தான் வெளியே தெரியுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ அதுதான் பிரச்சனை இப்போ கமருதீனுக்கு. ஸோ அதை Kamrudin ஒழுங்கு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இப்போ ஓட்டிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து சும்மா ரெக்க கட்டி பறந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுலேயும் திவ்யாவுக்கும் பார்வதிக்கும் பயங்கர காம்படிஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துக்கு சபரியும் வந்திருக்காரு, விக்ரமும் வந்து பின்னாடி துரத்திக்கிட்டே இருக்காரு. சாண்ட்ரா வந்து இந்த வட்டம் நம்ம எதிர்பார்த்தது தான் கொஞ்சம் குறையுது ஓட்டு. அடுத்து அரோராவும் கொஞ்சம் ஈக்குவலாக வந்துட்டு இருக்காங்க, வியானா வராங்க. பிரஜின் வந்து கொஞ்சம் அவருக்கு ஃபேன்ஸ் தனியாக இருக்கிறதுனால அது வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து சுபிக்ஷா, ரம்யா, அமித், கெமி. ஸோ கெமி தான் கடைசியாக இந்த வட்டம் வந்து உள்ளே வராங்கங்கிறது பார்க்க முடியுது. ரம்யாவுக்கும் ஓட்ஸ் வந்து கொஞ்சம் ஆடல் பாடல் அப்படின்னாலும் வந்துடும். சுபிக்ஷாவும் கேம் வந்து கொஞ்சம் நல்லா விளாட்றாங்க இப்போ அப்படிங்கிறது தெரியும். ரெண்டு குரூப்பையும் அடையாளப்படுத்தி அழகாக அன்றைக்கி அடித்தாங்க. ஸோ அவங்களுக்கும் ஓட்டு இருக்கும். கனிக்கு எனக்கு தெரிஞ்சு அவங்களும் கேம் வந்து வேறு மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பிரஜனும் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்குது இப்போதைக்கு. ஸோ அமித், கெமி இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். அமித்ஸ்க்கும் கொஞ்சம் ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது, நாளைக்கு அஃபிஷியல் வந்தவொடனே தான் நமக்கு வந்து தெரியும். சரியா? அது மட்டும் இல்லாமல் இதில் கமருதீனும் வினோத்தும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ஓட்ஸ் யாருக்கு போகுது அப்படிங்கிறதும் இருக்குது. ஏன்னா வினோத்தோடைய ஓட்ஸ் வந்து பார்வதிக்கு போதா இல்லை அப்படி யாரை பிரித்து போடுறாங்க, அவனோட ஃபேன்ஸ் யாருக்கு போடுறாங்க, கமருதீனோட ஃபேன்ஸ் யாருக்கு போடுறாங்க அப்படின்ற ஒரு டைலமா வந்து நமக்கு இருக்குது. அதனால் இப்போ வந்து நம்மளால் வந்து கன்சிடர் பண்ண முடியாது. ஓகே, அதனால் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதில் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் திவ்யாவுக்கும் பாருக்கும் தான் டஃப் ஃபைட்டு, டைட்டிலுக்கும் வந்து பொருந்தும். ஸோ டைட்டில் அடிக்கிறது யார், இவங்க ரெண்டு பேரில் யார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இன்னொரு பக்கம் பிஆர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பிஆரில் இதுதான் கொண்டு வர முடியும். ஆனால் ஒரிஜினலாக மக்கள் மனசை வந்து கவர முடியாது. மக்கள் மனசை யார் கவர்றாங்களோ அவங்க தான் வின்னர். ஓகேவா? இதை வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது. பட் தமிழ் கிளிட்ஸ் ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா வார வாரம் அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் வந்து நம்ம சீசன் 3லேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம். தேர்ட் சீசன்லேருந்து இது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கப்போ இதுதான் நிலைமை. கரெக்டாகவும் இருக்குது. சபரிக்கு கொஞ்சம் சேஞ்ச் இருக்கனால மூணாவது இடத்துல இருக்காரு. திவ்யா, பாரு இவங்க ரெண்டு பேரும் டாப்பு. விக்ரமும் வந்து வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக சபரியை முந்திருவார் விக்ரம் எனக்கு தெரிஞ்சு. சாண்ட்ராவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி தான் இருக்காங்க. அரோரா கேம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. வியானாக்கும் வந்து அப்படியே கொஞ்சம் உள்ளே வந்துட்டு இருக்காங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பிரஜின் அடுத்திருக்காரு, கனி, சுபிக்ஷா எல்லாமே இருக்காங்க. ஸோ அமித், கெமி தான் வந்து டேஞ்சர். எனக்கு தெரிஞ்சு கெமி இந்த வாரம் போவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.